கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டு வந்த இரண்டு சிறார்கள் போலீசார் கைது செய்தனர். ஓசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து பல இருசக்கர வாகனங்கள் காணாமல் போவதாக போலீசாருக்கு புகார் வந்தது. புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமாக ஜிபிஆர்எஸ் கருவியை பொருத்தி இருந்த இருசக்கர வாகனம் ஒன்றை போலீசார் கண்டுபிடித்த நிலையில் அதனை திருடிய இரண்டு பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் திருவண்ணாமலையை சேர்ந்த சிறுவர்கள் இரண்டு பேர் ஆன்லைன் விளையாட்டின் வாயிலாக நட்பு ஏற்பட்டு இருவரும் சேர்ந்து விலை உயர்ந்த இருசக்கர வாகனங்களை திருடி அவற்றை அடகு வைத்து வந்தது தெரியவந்தது. இதனை அடுத்து விலை உயர்ந்த எட்டு இருசக்கர வாகனங்களையும் பறிமுதல் செய்த போலீசார் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டு வந்த இரண்டு சிறுவர்களையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறார் சீர்திருத்த பள்ளியில் அடைத்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.